அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களின் வழிகாட்டுதலுக்கான மாதிரி நடத்தை குறியீடு. எந்த ஒரு கட்சியோ அல்லது வேட்பாளரோ தற்போதுள்ள வேறுபாடுகளை மோசமாக்கும் அல்லது பரஸ்பர வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய அல்லது பல்வேறு ஜாதிகள் மற்றும் சமூகங்கள், மத அல்லது மொழியில் ஆகியவற்றுக்கு இடையே பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது. மற்ற அரசியல் கட்சிகளை விமர்சிக்கும் போது அவர்களின் கொள்கைகள் மற்றும் வேலை திட்டம், கடந்த கால பதிவு மற்றும் வேலை ஆகியவற்றுடன் மட்டுமே இருக்க வேண்டும். கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் மற்ற கட்சிகளின் தலைவர்கள் அல்லது தொழிலாளர்களின் பொது நடவடிக்கைகளுடன் தொடர்பில்லாத தனிப்பட்ட வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் விமர்சிப்பதை தவிர்க்க வேண்டும். சரிபார்க்கப்படாத குற்றச்சாட்டுகள் அல்லது தீர்ப்புகளின் அடிப்படையில் மற்ற கட்சிகள் அல்லது அவர்களது ஊழியர்களை விமர்சிப்பது தவிர்க்கப்படும். வாக்குறுதிகளை பெறுவதற்காக ஜாதி அல்லது வகுப்புவாத உணர்வுகளுக்கு அழைப்பு விடுக்கக்கூடாது. மசூதிகள், தேவாலயங்கள், கோவில்கள் அல்லது பிற வழிபாட்டு தலங்களை தேர்தல் பிரச்சார மேடையாக பயன்படுத்தக்கூடாது. வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுப்பது, வாக்காளர்களை மிரட்டுவது, வாக்காளர்களை ஆள் மாறாட்டம் செய்தல், வாக்குச்சாவடியில் இருந்து 100 மீட்டர் தொலைவுக்குள் பிரச்சாரம் செய்தல், பொது கூட்டங்கள் நடத்துவது போன்ற ஊழல் நடைமுறைகள் மற்றும் தேர்தல் சட்டத்தின் கீழ் உள்ள குற்றங்கள் அனைத்தையும் அனைத்து கட்சிகளும் வேட்பாளர்களும் கவனமாக தவிர்க்க வேண்டும். அரசியல் கட்சிகள் அல்லது வேட்பாளர்கள் அவரது அரசியல் கருத்துக்கள் அல்லது செயல்பாடுகளை எவ்வளவு வெறுப்படைந்தாலும் அமைதியான மற்றும் இடையூறு இல்லாத இல்லற வாழ்வுக்கான ஒவ்வொரு தனிநபரின் உரிமையும் மதிக்கப்படும். தனிநபரின் கருத்துக்கள் அல்லது செயல்பாடுகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துவது அல்லது அவர்களின் வீடுகளுக்கு முன்பாக மறியல் போராட்டம் நடத்துவது எந்த சூழ்நிலையிலும் மேற்கொள்ளப்பட மாட்டாது. நிலம், கட்டிடம், சுற்றுச்சுவர் போன்றவற்றை அவருடைய அனுமதியின்றி கொடி கம்பங்கள் கட்டுவதற்கும், பேனர்களை நிறுத்துவதற்கும், நோட்டீஸ் ஒட்டுவதற்கும், வாசகங்கள் எழுதுவதற்கும் அவரை பின்பற்றுபவர்கள் அனுமதிக்க கூடாது. அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் தங்கள் ஆதரவாளர்கள் பிற கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்படும் கூட்டங்கள் மற்றும் ஊர்வலங்களில் இடையூறுகளை ஏற்படுத்தவோ அல்லது கலைக்கவோ கூடாது என்பதை உறுதி செய்ய வேண்டும். ஒரு அரசியல் கட்சியின் தொழிலாளர்களோ அல்லது அனுதாபிகளோ மற்றொரு அரசியல் கட்சி நடத்தும் பொது கூட்டங்களில் வாய்மொழியாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ கேள்விகளை எழுப்பியோ அல்லது தங்கள் கட்சியின் துண்டு பிரச்சாரங்களை விநியோகிப்பதன் மூலமாகவோ இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடாது. ஒரு தரப்பினர் கூட்டங்களை நடத்தும் இடங்களில் மற்றொரு கட்சியினர் ஊர்வலம் செல்லக்கூடாது. ஒரு கட்சி வெளியிடும் சுவரொட்டிகளை மற்றொரு கட்சியினர் அகற்றக்கூடாது. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தவும் அமைதி மற்றும் ஒழுங்கை பேணவும் தேவையான ஏற்பாடுகளை செய்ய காவல்துறைக்கு ஏதுவாக கட்சி அல்லது வேட்பாளர் எந்த ஒரு உத்தேச சந்திப்பும் நடைபெறும் இடம் மற்றும் நேரத்தை உள்ளூர் காவல்துறை அதிகாரிகளுக்கு சரியான நேரத்தில் தெரிவிக்க வேண்டும். அத்தகைய உத்தரவுகள் இருந்தால் கூட்டத்திற்கு முன்மொழியப்பட்ட இடத்தில் ஏதேனும் கட்டுப்பாடு அல்லது தடை உத்தரவு அமலில் உள்ளதா என்பதை ஒரு சில கட்சி அல்லது வேட்பாளர் முன்கூட்டியே அறிந்து கொள்ள வேண்டும். அவை கண்டிப்பாக பின்பற்றப்படும். அத்தகைய உத்தரவுகளில் இருந்து ஏதேனும் விலக்கு தேவைப்பட்டால் அது விண்ணப்பித்து சரியான நேரத்தில் பெறப்படும். எந்த ஒரு உத்தேச கூட்டத்தின் தொடர்பில் ஒலிபெருக்கிகள் அல்லது வேறு ஏதேனும் வசதிகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி அல்லது உரிமம் பெற்றிருக்க வேண்டுமானால் கட்சி அல்லது வேட்பாளர் சம்பந்தப்பட்ட அதிகாரத்திற்கு முன்கூட்டியே விண்ணப்பித்து அத்தகைய அனுமதி அல்லது உரிமத்தை பெற வேண்டும். ஊர்வலத்தை ஏற்பாடு செய்யும் கட்சி அல்லது வேட்பாளர் ஊர்வலம் தொடங்கும் நேரம் மற்றும் இடம், பின்பற்ற வேண்டிய பாதை மற்றும் ஊர்வலம் முடிவடையும் நேரம் மற்றும் இடம் ஆகியவற்றை முன்கூட்டியே தீர்மானிக்க வேண்டும். திட்டத்தில் இருந்து சாதாரண விலகல் இருக்கக்கூடாது. ஏற்பாட்டாளர்கள் நிகழ்ச்சியின் உள்ளூர் காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும். இதனால் கடிதம் தேவையான ஏற்பாடுகளை செய்ய உதவும். ஊர்வலம் செல்ல வேண்டிய வட்டாரங்களில் ஏதேனும் கட்டுப்பாடு உத்தரவுகள் நடைமுறையில் உள்ளதா என்பதை அமைப்பாளர்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். மேலும் தகுதி வாய்ந்த அதிகாரியால் சிறப்பு விலக்கு அளிக்கப்படாவிட்டால் கட்டுப்பாடுகளுக்கு இணங்க வேண்டும். எந்த ஒரு போக்குவரத்து விதிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் கவனமாக கடைபிடிக்க வேண்டும். ஊர்வலம் செல்வதற்கு தடையோ போக்குவரத்துக்கு இடையூறோ ஏற்படாத வகையில் ஏற்பாட்டாளர்கள் முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஊர்வலம் மிக நீளமாக இருந்தால் அது பொருத்தமான இடைவெளியில் ஒழுங்கமைக்கப்பட வேண்டும். குறிப்பாக ஊர்வலம் சாலை சந்திப்புகளை கடக்க வேண்டிய இடங்களில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் கட்டங்கள் மூலம் போக்குவரத்து அனுமதிக்கப்படும். நெரிசல் ஊர்வலங்கள் முடிந்தவரை சாலையின் வலதுபுறம் செல்லும் வகையில் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும் மற்றும் பணியில் இருக்கும் காவல்துறையினரின் வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனைகள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அரசியல் கட்சிகள் அல்லது வேட்பாளர்கள் ஒரே நேரத்தில் ஒரே பாதையில் அல்லது அதன் சில பகுதிகளில் ஊர்வலம் செல்ல முன்வந்தால் ஏற்பாட்டாளர்கள் முன்கூட்டியே தொடர்பு கொண்டு ஊர்வலங்கள் மோதாமல் இருக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து முடிவு செய்ய வேண்டும். போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ளது திருப்திகரமான ஏற்பாட்டிற்கு வருவதற்கு உள்ளூர் காவல்துறையின் உதவியை பெற வேண்டும். பிற அரசியல் கட்சிகள் அல்லது அவற்றின் தலைவர்களின் உருவ பொம்மைகளை எடுத்து செல்வது, பொது இடங்களில் அத்தகைய உருவ பொம்மையை எரிப்பது மற்றும் பிற வகையான ஆர்ப்பாட்டம் போன்றவற்றை எந்த அரசியல் கட்சியோ அல்லது வேட்பாளரோ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அமைதியான மற்றும் ஒழுங்கான வாக்குப்பதிவை உறுதி செய்ய தேர்தல் பணியில் இருக்கும் அலுவலர்களுடன் ஒத்துழைக்க வேண்டும் மற்றும் வாக்காளர்கள் எந்தவிதமான தொந்தரவுக்கும் இடையூறுகளுக்கும் ஆளாகாமல் தங்கள் வாக்குரிமையை பயன்படுத்துவதற்கு முழுமையான சுதந்திரத்தை உறுதி செய்ய வேண்டும். அவர்களின் அங்கீகரிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு பொருத்தமான பேட்சுகள் அல்லது அடையாள அட்டைகளை வழங்குதல். வாக்காளர் மண்டபத்திற்கு அவர்களால் வழங்கப்பட்ட அடையாள சீட்டு சாதாரண தாளில் இருப்பதையும் எந்த சின்னம், வேட்பாளரின் பெயர் அல்லது கட்சியின் பெயர் ஆகியவற்றை கொண்டிருக்க கூடாது என்பதையும் ஒப்புக்கொள்கிறேன். வாக்குப்பதிவு நாளிலும் அதற்கு முந்தைய 48 மணி நேரத்திலும் மதுபானம் வழங்குவதையோ அல்லது விநியோகிப்பதையோ தவிர்க்கவும். தொழிலாளர்கள் மற்றும் கட்சிகளின் அனுதாபிகள் மற்றும் வேட்பாளர்களிடையே மோதல் மற்றும் பதற்றத்தை தவிர்க்கும் வகையில் வாக்கு சாவடிகளுக்கு அருகில் அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் அமைத்துள்ள முகாம்களுக்கு அருகில் தேவையற்ற கூட்டத்தை அனுமதிக்கக்கூடாது.
வேட்பாளரின் முகாம்கள் எளிமையாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அவர்கள் சுவரொட்டிகள், கொடிகள், சின்னங்கள் அல்லது வேறு எந்த பிரச்சார பொருட்களையும் காட்டக்கூடாது. முகாம்களில் சாப்பிடவோ அல்லது கூட்டமாகவோ அனுமதிக்கப்படக்கூடாது. வாக்குப்பதிவு நாளில் வாகனங்கள் ஓட்டுவதற்கு விதிக்கப்படும் கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதில் அதிகாரிகளுடன் ஒத்துழைத்து அந்த வாகனங்களில் முக்கியமாக காட்டப்பட வேண்டிய அனுமதி சீட்டை பெறவும். தேர்தல் ஆணையம் பார்வையாளர்களை நியமித்து வருகிறது. வேட்பாளர்களுக்கோ அல்லது அவர்களது முகவர்களுக்கோ தேர்தல் நடத்துவது தொடர்பாக ஏதேனும் குறிப்பிட்ட புகார் அல்லது பிரச்சனை இருந்தால் அதை அவர்கள் பார்வையாளரின் கவனத்திற்கு கொண்டு வரலாம். மத்தியிலோ அல்லது மாநிலத்திலோ அல்லது சம்பந்தப்பட்ட மாநிலங்களிலோ அதிகாரத்தில் இருக்கும் கட்சி தனது அதிகாரப்பூர்வ பதவியை தனது தேர்தல் பிரச்சார நோக்கங்களுக்காக பயன்படுத்தியதாக எந்த புகாருக்கும் எந்த காரணமும் வழங்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். மத்திய அல்லது மாநில அரசின் அமைச்சர்கள், வேட்பாளர்கள் அல்லது வாக்காளர் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட முகவராக தவிர எந்த வாக்கு சாவடியிலும் அல்லது எண்ணும் இடத்திலும் நுழையக்கூடாது. தேர்தல் அறிக்கைகள் பற்றிய வழிகாட்டுதல்கள் 2008ஆம் ஆண்டின் SLP எண் 21455 உச்சநீதிமன்றம் 5 ஜூலை 2013 தேதியிட்ட தீர்ப்பில் தேர்தல் அறிக்கைகளின் உள்ளடக்கம் தொடர்பாக வழிகாட்டுதல்களை உருவாக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டது. அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் கலந்து ஆலோசித்து அத்தகைய வழிகாட்டுதல்களை உருவாக்குவதற்கு வழிவகுக்கும் வழிகாட்டுதல் கோட்பாடுகள் தீர்ப்பில் இருந்து காட்டப்பட்டுள்ளன. இருப்பினும் தேர்தல் அறிக்கைகள் உள்ள வாக்குறுதிகளை RP சட்டத்தின் 123வது பிரிவின் கீழ் ஊழல் நடைமுறை என்று கருத முடியாது என்பது சட்டம் வெளிப்படையானது. எந்த வகையான இலவசங்களின் விநியோகம் சந்தேகத்திற்கு இடமின்றி அனைத்து மக்களையும் பாதிக்கிறது என்பதை யதார்த்தத்தை நிராகரிக்க முடியாது. இது சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலின் வேரை பெரிய அளவில் அசைக்கிறது. தேர்தல் ஆணையம் தேர்தல் போட்டியிடும் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களுக்கு இடையே சமமான ஆட்டத்தை உறுதி செய்வதற்காகவும் தேர்தல் செயல்முறையின் தூய்மை பாதிக்கப்படாமல் பார்த்துக் கொள்வதற்கும் கடந்த காலத்தில் மாதிரியின் கீழ் அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. நடத்தை விதி ஆணையம் இந்த உத்தரவுகளை பிறப்பிக்கும் அதிகாரங்களின் ஊற்றுக்கண் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நடத்த ஆணையத்தை ஆணையிடும் அரசியல் அமைப்பின் 324வது பிரிவு ஆகும். மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தின் மேற்கண்ட வழிகாட்டுதல்களை பெற்ற தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளுடன் இந்த விவகாரத்தில் ஆலோசனை நடத்துவதற்காக ஒரு கூட்டத்தை நடத்தியதுடன் இந்த விவகாரத்தில் அவர்களின் முரண்பட்ட கருத்துக்களையும் கவனத்தில் கொண்டது. அரசியல் அமைப்பு சட்டம் 324 கீழ் தேர்தல் ஆணையம் நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்களுக்கு இடையேயான தேர்தல்களை நடத்த வேண்டும். உச்ச நீதிமன்றத்தின் மேற்கண்ட வழிகாட்டுதல்களை கருத்தில் கொண்டு அரசியல் கட்சிகளுடன் கலந்தாலோசித்த பிறகு சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலின் நலன் கருதி ஆணையம் நாடாளுமன்றம் அல்லது மாநிலத்திற்கான தேர்தல் அறிக்கைகளை வெளியிடும் போது அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களுக்கு இதன் மூலம் அறிவுறுத்துகிறது.
தேர்தல் அறிக்கைகள் அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள லட்சியங்கள் மற்றும் கொள்கைகளுக்கு எதிரான எதையும் கொண்டிருக்கக்கூடாது. மேலும் அது மாதிரி நடத்தை விதிகளின் பிற விதிகளின் கடிதம் மற்றும் ஆவிக்கு இசைவாக இருக்க வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தில் பொறிக்கப்பட்டுள்ள மாநில கொள்கையின் வழிகாட்டுதல் கோட்பாடுகள் குடிமக்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை உருவாக்குமாறு அரசை அறிவுறுத்துகின்றன. எனவே தேர்தல் அறிக்கைகளில் இத்தகைய நலன்புரி நடவடிக்கைகள் வாக்குறுதியளிப்பதில் எந்த ஆட்சேபனையும் இருக்க முடியாது. வெளிப்படைத்தன்மை, சமநிலை மற்றும் வாக்குறுதிகளின் நம்பகத்தன்மை ஆகியவற்றின் நலனுக்காக அறிக்கைகள் வாக்குறுதிகளுக்கான காரணத்தை பிரதிபலிக்கும் மற்றும் அதற்கான நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வழிகள் மற்றும் வழிமுறைகளை பரந்த அளவில் குறிப்பிடுகின்றன. எந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியுமோ அந்த வாக்குறுதிகளில் மட்டுமே வாக்காளர்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும்.
என்ன வியூவர்ஸ், இது போல பல இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை தெரிஞ்சுக்கணுமா? ஹலோ சிட்டி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.